சிம்புவே தயாரிப்பதாக அந்த அறிவிப்பு வந்திருக்கு.
அவரே சார் அந்த முடிவுக்கு வர்றாரு, அவரே தயாரிக்கணும்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம், இந்த கதை டிராவல் பண்ணதே ஒரு சுவாரஸ்யமான கதை. என்ன, இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சேட்டலைட் வியாபாரம் படுத்ததுக்கு அப்புறம் அந்த கதையை மிஸ் பண்ண மனசு இல்லாமல் அந்த படத்தை தானே தயாரிப்பதா சிம்பு அறிவிச்சிருக்கார். இது வரைக்கும் கரெக்டு தான். இப்போ நம் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இத்தனை கோடியை முதலீடு பண்ணுவதற்கு டி ராஜேந்தரும் உஷா டி உஷா ராஜேந்தரும் தயாரா? ராஜ்கமல் போன்ற நிறுவனங்களே கணக்கு போட்டு பார்த்து இது டேபிள் லாஸ் வரும் அப்படின்னு அவங்க வந்து பின்வாங்கிட்டாங்க.
விலகிட்டாங்க.
அதனால நாற்பத்தி ஒன்பது நிச்சயமாக வெளியில வந்துடும், ஐம்பத்தி ஒன்று நிச்சயமா வெளியில வந்துடும். இந்த ஐம்பதாவது படம் என்ன ஆகுங்கிறது ஒரு பெரிய
இன்னொன்னு உங்ககிட்ட எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிற அப்டேட் சார், வீர தீர சூரனோட அப்டேட் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் அப்டேட் சொல்லுங்களேன்.
<laughs> வியாபார சிக்கல் அந்த படம் மாட்டிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் தொடர்பாக நீங்க செட்டில் பண்ண வேண்டிய தொகை வந்து பல கோடி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஏரியாக்களை பிஸ்னஸ் பண்ணாதான் அந்த பணத்தையே செட்டில் பண்ண முடியும். இப்போ டிஜிட்டல் மூலமாக பல கோடி வரும்னு காத்திருந்த தயாரிப்பாளருக்கு நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்புறமா பிஸ்னஸ் பேசலாம்னு சொல்லும் போது என்ன ஆகும்?
சிம்பு அவர்கள் அடுத்தடுத்து ஒரு மூணு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. சிம்பு ஃபிஃப்டி ஒன் படத்து வரைக்கும் அப்டேட் வந்திருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு நடிகருடைய பிறந்த நாள் அப்படின்னா அவர் நடிக்கிற படங்களுடைய விளம்பரங்களும் அவர் புதுசாக நடிக்க போகிற படங்களுடைய அறிவிப்புகளும் வர்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒன்று தான். இன்றைக்காவது பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் யுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால அவங்க சமூக ஊடகங்களில் அந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் வெறுமனே அச்சு ஊடகங்கள் மட்டுமே இருந்த காலகட்டத்தில் அன்றைய முன்னணி நடிகர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னா கிட்டத்தட்ட தினத்தந்தி பேப்பரில் பதினஞ்சு இருபது படங்களுடைய விளம்பரங்கள் வரும். என்னன்னா அந்த நடிகர் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிக்க போகிற படங்களுடைய போஸ்டர்லாம் டிசைன்லாம் அது உள்ளார இருக்கும். எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, ஒரு வருஷம் ராமராஜனுடைய பிறந்த நாள் நாற்பது படங்களுடைய அறிவிப்பு இருந்தது.
ஒரு வருடத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு வரக்கூடிய படங்கள்
ஓ அதை அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிக்க ஒப்புக்கொண்ட படங்கள் நாற்பது படங்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ் Cinema வினுடைய மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டதெல்லாம் நடந்தது. ஸோ இன்றைக்கு டிஜிட்டல் யுகம் போது ஒவ்வொரு நடிகர் நடித்த படங்கள்லாம் அவருடைய பிறந்த நாளில் வெளியிட்டு அந்த ரசிகர்கள் சந்தோஷப்படுவாங்கிற அடிப்படையில் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிம்புவுடைய பிறந்த நாளில் அவர் நடிக்கிற மூன்று படங்களுடைய அறிவிப்பு வந்தது. ஒன்று அவர் நடிக்கிற நாற்பத்தி ஒன்பதாவது படம். அது பார்த்தீங்கன்னா இந்த டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் இந்த பார்க்கிங் இயக்குனர் இயக்கிற ஒரு படம்.
படத்தோட டைரக்டர்
அதில் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக இவர் நடிக்கிறாருங்கிற ஒரு தகவல் வந்தது. அதுக்கடுத்து ஏஜிஎஸ் தயாரிப்பில் ஒரு படம் பண்ண போகிறாரு. அது வந்து அஸ்வத் மாரிமுத்து இயக்குகிற படம். அது வந்து சிம்பு ஐம்பத்தி ஒன்று. இப்போ ஐம்பதாவது படமாக என்னன்னா தேசிங்கி பெரியசாமி இயக்கும் படத்தை சிம்புவே தயாரிப்பதாக அந்த அறிவிப்பு வந்திருக்கு.
அவரே சார் அந்த முடிவுக்கு வர்றாரு, அவரே தயாரிக்கணும்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் இந்த கதை டிராவல் பண்ணதே ஒரு சுவாரஸ்யமான கதை. என்னன்னா இந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் மாதிரி ஒரு படத்தை இயக்குனார் தேசிங்கி பெரியசாமி. இவர் இயக்குனர் அகத்தியனுடைய மருமகன். அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கும். அதை பார்த்துட்டு ரஜினி ஒன்றை இவரை கூப்பிட்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணி, வழக்கமாக ரஜினி என்ன பண்ணுவார், எனக்கு ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு விடுவார். இவர் அதை சீரியஸாக நம்பி டப்புன்னு ரஜினிக்காக ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு போய் சொல்லும்போது உண்மையிலேயே ரஜினி மிரண்டார். அப்படி ஒரு பிரமாதமான கதை. இப்போ அப்போ தான் என்னென்னா ஏஜிஎஸ்க்காக ரஜினி படம் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ இவரை வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு ரஜினி அனுப்பிச்சி வச்சார். அங்கே போனோம்னா இவர் சொன்ன பட்ஜெட் வந்து ஒரு பெரிய பட்ஜெட், கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி ரூபா மேக்கிங் மட்டுமே. அவங்க என்ன பண்ணாங்க, இவ்வளவு தாங்காது பட்ஜெட்டை குறைங்கனாரு, இவர் முடியாதுன்னாரு. அதில் வந்து அந்த படமே டிராப் ஆகி ரஜினி என்ன பண்ணாருன்னா இந்த கதையை மிஸ் பண்ண விருப்பம் இல்லாமல் லைக்காவுக்கு அனுப்பிச்சாரு. லைக்காவுக்கு போனோன்னு என்னாச்சுன்னா நூற்றம்பது கோடிங்கிறது நூற்றி எழுபது கோடியாக மாறிடுச்சு. அவங்களும் பேக் அடிச்சிட்டாங்க. இப்போ தான் என்னன்னா இது ராஜ்கமலுக்கு போச்சு இந்த கதை. அவங்க பார்த்தாங்க, சரி ஓகே சிம்போ வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப நாள் இதை ப்ராசஸ் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சேட்டலைட் வியாபாரம் படுத்ததுக்கப்புறம் அவங்களும் பார்த்தாங்க, அடடா இவ்வளோ பெரிய பட்ஜெட்னா நம்ம பண்ண முடியாதுன்னு அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா இதே கதையை எடுத்துக்கிட்டு கண்ணன் ரவின்னு ஒரு துபாய் தொழிலதிபர்கிட்ட சிம்பு போனார். அவர் என்ன பண்ணார்னா நான் நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ண ரெடினாரு. இவங்க நூற்றி எழுபது கோடி கேட்டாங்க, அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ வேற வழி இல்லாமல் அந்த கதையை மிஸ் பண்ண மனசு இல்லாமல் அந்த படத்தை தானே தயாரிப்பதா சிம்பு அறிவிச்சிருக்கார். இது வரைக்கும் கரெக்டு தான். இப்போ நம் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இத்தனை கோடியை முதலீடு பண்ணுவதற்கு டி ராஜேந்தரும் உஷா டி உஷா ராஜேந்தரும் தயாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. இண்டஸ்ட்ரியில் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இவர் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல அறிவிச்சிட்டாரு, இதுக்கு நிச்சயமாக TR வந்து ஒத்துக்க மாட்டாரு, அந்த அளவுக்கு வந்து வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு.
நூற்றம்பது கோடின்றப்ப பெரிய பட்ஜெட்ல சார்,
பெரிய பட்ஜெட்டு, அதெல்லாம இந்த இன்றைக்கு சிம்புடைய மார்க்கெட் படி அது வந்து ஒரு பெரிய தொகை.
மார்க்கெட்
இன்னைக்கு டிஜிட்டல் சேட்டலைட்லாம் விழுந்த பிறகு அது ரிட்டர்ன் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால தான் ராஜ்கமல் போன்ற நிறுவனங்களே கணக்கு போட்டு பார்த்து இது டேபிள் லாஸ் வரும் அப்படின்னு அவங்க வந்து பின்வாங்கிட்டாங்க.
விலகிட்டாங்க.
அதனால நாற்பத்தி ஒம்பது நிச்சயமாக வெளியில வந்துடும், ஐம்பத்தி ஒன்று நிச்சயமாக வெளியில வந்துடும். இந்த ஐம்பதாவது படம் என்ன ஆகுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓகே, அந்த தேசிக் ராஜா பண்ணக்கூடிய படம் தான் பெரிய பட்ஜெட்டான ஒரு படம்.
பெரிய பட்ஜெட். ஆமாம், அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஏரியா ஒன்று இருக்குது, அந்த மகதீரா படம் மாதிரி. அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஏரியா அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே நேரம் என்ன கேட்டால் இந்த காஸ்ட்டுக்கு படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தான்.
பொதுவாக சிம்பு மாதிரியான ஒரு நடிகர்கள் சார், இப்போ வந்து அவருக்கு மார்க்கெட் வந்து அப் அண்ட் டவுன்ல இருந்திருக்கு. ஆனா அவருக்கான ரசிகர் பட்டாளம் அப்படின்றது எப்பயுமே அவர் கூடயே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ அவருடைய படம் வந்து வரப்போகுது. இப்போ இதுல தக் லைஃப்ல வந்து நடிச்சிருக்காரு அப்படின்றப்ப சிம்பு ரசிகர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் விஷயமா பார்க்கலாமா?
இல்லை, அவர் ரசிகர்களுக்கு இதில் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் ரசிகனுடைய வேலை என்னன்னா உன் அபிமான நடிகனுடைய படம் தியேட்டருக்கு வந்துச்சுன்னா நீ போய் பாரு, வரலையா உன் வேலையை பாரு. இவ்வளவு தான் ஒரு ரசிகருக்கும் நடிகருக்குமான உறவு இருக்கணும். அவருடைய படம் வரலையா அதனால் நான் சாப்பிட மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன்னு ஒருத்தர் உட்கார முடியுமா? அதனால் இது வந்து இவர்களுக்கு பாசிட்டிவான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் அப்படிங்கிற அளவுக்குலாம் நம்ம போக வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் மேலே அந்த படம் வரும்போது நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளவுதான்.
தக் லைஃப் படம் எப்படி சார் வந்துட்டு இருக்கு? பயங்கரமான விஷயம்,
தக்லைஃப் படத்தை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன், மணிரத்னம் என்ன அது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை அப்படின்னு ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்டது. இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த படத்தை யாரும் இது வரைக்கும் பார்க்கல. அந்த படத்தில் பங்கு பெற்றவர்கள் வந்து வழக்கம் போல் மணிரத்னம் வந்து மிரட்டுறாரு, கமல்ஹாசன் மிரட்டுறாருங்கிற மாதிரி தகவலை சொல்கிறாங்க. இது எல்லா பெரிய படங்களுடைய படப்பிடிப்பின் போது நம் காதுக்கு வருகிற தகவல்கள் தான். அதனால் இந்த படமாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ண முடியும்.
அதை டிசைட் பண்ண முடியும். இன்னொன்னு உங்ககிட்ட எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிற அப்டேட் சார், வீர தீர சூரனோட அப்டேட் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் அப்டேட் சொல்லுங்களேன்.
ஆனால் வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பயங்கர ஒரு வியாபார சிக்கல் அந்த படம் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே இந்த சாமி டூன்னு ஒரு படம் எடுத்தார், அதில் ஒரு பெரிய நஷ்டம். இப்போ இங்கே இருக்கிற வியாபார சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அவுட்ரைட்டில் வந்து ஒரு படத்தை ஒரு விநியோகஸ்தர் வாங்கியிருந்தாலும், அவுட்ரைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை ஒரு விநியோகஸ்தர் வாங்கிட்டார் அப்படின்னா அதனுடைய லாப நஷ்டம் அவரை சார்ந்தது. அதுதான் அந்த அவுட்ரைட்டுடைய டேர்மு. ஆனால் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, அப்படி வாங்கி ஒருத்தர் நஷ்டப்பட்டாலும் தயாரிப்பாளர் வந்து எனக்கு நஷ்டமாயிடுச்சு காசை கொடுன்னு கேட்பாங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் இந்த தயாரிப்பாளர்களும் அப்படி ஒரு நஷ்ட ஈட்டத்தை விநியோகஸ்தர்களுக்கு கொடுக்கறது இங்கே வழக்கமாக இருக்குது. அந்த மாதிரி என்றைக்கோ நடந்த பஞ்சாயத்து வந்து இன்னைக்கு வந்து இந்த படத்துக்கு தடையாக வந்து நின்றுகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணார் அப்படின்னா, பொங்கலுக்கே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தார். இந்த vidaamuyarchi பொங்கலுக்கு வரும்னு சொன்னதுனால கொஞ்சம் அப்படி தள்ளி போனார். அது ஒரு பக்கம் வினையாயிடுச்சு. என்னன்னா வார வாரம் வெவ்வேறு படங்கள் அப்படி வரிசை கட்டி நிற்கிறாரு. இப்போ நம்ம படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுறதே உங்களுக்கு தெரியல. என்னடா அது இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கேன்னு இவங்க என்ன பண்ணாங்க, மார்ச் இருபத்தி ஏழுங்கிற டேட்டை வந்து லாக் பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுவும் வந்து அந்த படத்துக்கு மைனஸ் ஆயிடுச்சு. என்னன்னா அந்த படத்தினுடைய டிஜிட்டல் வந்து இது வரைக்கும் விற்கலை, யாரும் வாங்கலை. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, டிஜிட்டல் நிறுவனத்தில் போய் அப்ரோச் பண்ணால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அதனால் நாங்கள் வாங்க முடியாது, நீங்கள் முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்புறமா பார்க்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து கை கழுவி விட்டாங்க. அதுவும் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுத்துருச்சு. என்னென்னா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் தொடர்பாக நீங்கள் செட்டில் பண்ண வேண்டிய தொகை வந்து பல கோடி இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஏரியாக்களை பிஸ்னஸ் பண்ணாதான் அந்த பணத்தையே செட்டில் பண்ண முடியும். இப்போ டிஜிட்டல் மூலமாக பல கோடி வரும்னு காத்திருந்த தயாரிப்பாளருக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க அப்புறமா பிஸ்னஸ் பேசலாம்னு சொல்லும்போது என்ன ஆகும்? அதனால் பார்த்தீங்கன்னா அந்த தேதியிலேயே படத்தை கொண்டு வர்றதா இல்லை இன்னும் சில மாதங்கள் கழித்து வர்றதாங்கிற அளவுக்கு அந்த படத்தில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு.
இப்போ இந்த வீர தீர சூரன் படத்து மேல ஒரு ஹைப் உருவாகி இருக்கு. சித்தா படத்துக்கு அப்புறம் அருண்குமார் பண்ணக்கூடிய ஒரு படம், அதுல இப்போ விக்ரமோட லுக்கு, அதுக்கப்புறம் அந்த படத்துல வரக்கூடிய அந்த ப்ரொமோஷன்ஸ், இதெல்லாம் பாக்குறப்ப படத்து மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகி இருக்கு. இது எல்லாமே கூட அவங்க எல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்களா சார்? அவங்களுக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லையா?
இல்லை வியாபாரிகளுக்கு அது முக்கியம் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு படத்தினுடைய ரிலீஸ் தேதியையே டிஜிட்டல் நிறுவனங்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், அவங்க பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு படம் ஸ்ட்ரீம் பண்ணணும். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இத்தனாம் தேதி ரிலீஸ் பண்ணாதான் இந்த படத்தை நாங்கள் இந்த மாதம் ஸ்ட்ரீமிங் கொண்டு வர முடியும். அதனால் நாங்கள் சொல்கிற டேட்டில் ரிலீஸ் பண்ணுங்கிறது அவங்களுடைய, அவங்க தான் டேட்டு சொல்கிறாங்க.
அவங்க டேட் டிமாண்ட் பண்றாங்க.
அவங்க சொல்கிற டேட்டில் தான் இன்றைக்கு படங்களெல்லாம் வெளியாகிட்டு இருக்கு, இன்க்ளூடிங் தக் லைஃப். இன்னைக்கு அவங்க ஜூன் அஞ்சுன்னு சொல்கிறாங்க. அந்த தேதி கமல்ஹாசன் வாயிலிருந்து வந்தாலும் கமலுக்கு அந்த தேதியை சொன்னது யார் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான். இப்போ ரெட் ஆமாம் இப்போ ரெட்ரோ படம் வருது, அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை யார் தீர்மானிச்சான்னா இதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் தான்.
ஓகே, இவங்க தான் பாஸா இருக்காங்க. அப்ப சூப்பர் பாஸா இருக்காங்க.
அதனால இன்னைக்கு ஓடிடி நிறுவனங்கள் தான் ஒரு படத்தின் ரிலீஸ் தேதியை தீர்மானிக்குது. அப்படி இருக்கும்போது வீரதீரசுரன் என்னதான் சூப்பர் படமாக இருந்தாலும் அவர்கள் சொல்கிற தேதியில தான் படத்தையே கொண்டு வர முடியும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் நடிக்கிற எஸ் ஜே சூர்யா கிட்ட ஒரு நாள் பேசும்போது சொன்னார், சார் நான் சமீபத்தில் நடித்த படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான படம் சார், இந்த டைரக்டர் வந்து அப்பேற்பட்ட திறமைசாலின்னு ஒரு அரை மணி நேரம் அவரை பற்றி வியந்து பேசினார்.
அந்த அளவுக்கு ஈர்த்திருக்காங்க.
ஸோ ஆமாம், இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஒரு லெங்க்தி ஷாட்டு எடுத்திருக்காங்க. படத்தில் நிறைய நைட் எஃபெக்ட் காட்சிகள்லாம். அந்த லெங்க்தி ஷாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ஒரே டேக்கில் அதை எடுத்தாராம் அந்த டைரக்டர். அதெல்லாம் பார்த்து ரொம்ப வியந்து சொன்னார். அதெல்லாம் கேட்கும் போது நமக்கே அந்த படத்தின் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வருது. ஆனாலும் வியாபாரிகளுடைய கணக்குங்கிறது வேற தான்.
ஏன்னா சோசியல் மீடியாஸ்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கதைக்களம் ஒரு சீன் பார்க்குறோம் அப்படின்னா உடனே அந்த படத்துல ஈர்த்துருது. இப்போ வீரதீரசனோட ஒரு சில சீன்ஸ் பார்க்குறப்பவே அது வந்து எங்களால் கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஒரு பெட்டி கடை, அதுல வந்து பார்சல் கட்டுறது, இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த படத்தை பத்தின அப்டேட் வந்து ஏன் எங்கேயுமே வெளியே வரமாட்டுது அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. பட் வியாபாரத்துல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்றப்ப அது எப்படி சார் அது கலைஞ்சு அதை வெளியே வந்துருவாங்களா? பட
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா இப்போ ரசிகர்களுடைய கவலை என்ன அப்படின்னா அந்த படம் குறித்து ஏன் அப்டேட் தரல அப்படிங்கிறது அவனுடைய கவலை. கடந்த வருடங்களில் பார்த்துருப்பீங்க, வலிமை அப்டேட்டை வந்து அமித்ஷாவில் ஆரம்பித்து எடப்பாடி வரைக்கும் கேட்டாங்க. அஜித் ரசிகர்களுக்கு அதுதான் ஒரே கவலை. ஆனால் படம் எடுப்பவர்களுக்கு தான் அதில் உள்ள கஷ்டம் தெரியும்.
மொய் நடி வரைக்கும் கேட்டாங்க,
எல்லாத்துக்கும் மேலே இவங்க அப்டேட் கேட்குறாங்க, நீங்கள் டெய்லி ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா படம் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துச்சுன்னா அது பழைய படம் ஆகிடுமே. அதனால் ஆமாம், அப்டேட் எல்லாமே பழசாயிடும்.
அப்டேட்டும் பழசாயிரும்.
அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ரிலீஸுக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னே, ஒரு மாதத்துக்கு முன்னே அந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்து அப்படியே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி படத்தை தியேட்டருக்கு கொண்டு வந்து மக்களை இழுக்கணுங்கிறது இன்னைக்கு ஒரு மார்க்கெட்டிங் தந்திரமாக அவர்கள் வச்சுருக்காங்க. அதனால இவங்க கேட்குறாங்கிறதுனால ஒரு அப்டேட்டை கொடுத்துட முடியாது.